Dhruv பேசுகிற நேரத்தில் துருவை பார்க்குறதா இல்லை பெருமை கலந்த கண்கள் சியான் விக்ரம் சாரை பார்க்குறதான்னு தெரியல. பட் அவ்வளவு பெருமை கொண்ட அந்த தந்தை சியான் விக்ரம் சாருக்காக, as a father, as an actor, as a pride of Tamil cinema, ladies and gentlemen, உங்களுக்காக இந்த மேடையில் சியான் விக்ரம் அவர்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். அருமையான தருணம் இது. வந்து டெய்லி வாழ்ந்துகிட்டே இருக்கலாம் இந்த நிமிஷம். தினமலரில் ஒரு சின்ன ஒரு எல்லாம் விமர்சனம் எழுதி கடைசியில் போட்டிருந்தாங்க, சியான் விக்ரமோட மகன் துருவ் நேற்று, துருவோட தந்தை சியான் விக்ரம் இன்று, சபாஷ் அப்படின்ட்டு. I think that kind of ஒரு தந்தைக்கு இதை விட ஒரு நல்ல விஷயம், ஒரு பெருமையான விஷயம் கேட்கணும்னு அவசியமே இல்லை. இதுதான், this is it. இந்த மாதிரி நிறைய சபாஷங்கள் கிடைச்சிது எனக்கு. வந்து முதல் நன்றி உங்கள் எல்லாருக்கும் தான் சொல்லணும். ஸ்ரீதர் பிள்ளை த சன் ஹேஸ் அரைவ்னு ஒன்று ஆரம்பித்தார் படம் வரத்துக்கு முன்னாடியே. அங்கேருந்து கதிர் அண்ணா, தேவா, மீனாட்சி சுந்தரம், it is Prashanth, அவ்வளோ நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. வலைபேச்சு பாய்ஸ், அவ்வளோ உள்ள நல்ல நல்ல விஷயங்கள் துருவை பற்றி சொன்னாங்க. எல்லாருமே, அபிஷேக், உங்கள் எல்லாருமே அவ்வளோ அழகாக நீங்கள் எழுதியிருக்கீங்க. நிறைய பேர் நான் மறந்துருப்பேன், விட்டுருப்பேன். அது வந்து எனக்கும் நிறைய விமர்சனங்கள் கிடச்சிருக்கு. பட் என் மகனுக்குன்னு கிடைக்கிற போது எதுவுமே பக்கத்தில் எடுபடலை. அவ்வளோ ஒரு அருமையான ஒரு விஷயம் அது. மிக்க மிக்க நன்றி. என்றைக்குமே நன்றி கடன் பட்டிருக்கவங்க எல்லாருக்குமே. இன்றைக்கி வந்து இந்த படம் இந்த அளவுக்கு பேசப்படுதுன்னா கண்டிப்பாக உங்களோட ஊக்கம், உங்களோட சப்போர்ட் பிகினிங்லேருந்தே இது இருந்திருக்கு. அதுக்கு நான் நன்றி சொல்லணும். இது எல்லாமே அமைச்சு எனக்காக, துருவுக்காக உங்களை போய் சேர வைக்கிறதுக்குன்னு ஒரு ஆள் வேணும். யுவராஜ் ராத்திரி பகலமாக உழைச்சிருக்காரு. Thank you Yuvi. I don't know where you are. நான் போன தடவை மேடையில் முக்கியமான ஆள் அவருன்னு சொல்லிட்டு மறந்துட்டு அவரும் பேர் மட்டும் நான் சொல்லவே இல்லை. அவ்வளோ எப்போ நைட்டு ஃபோன் பண்ணால் கூட அவர் இதான் பண்ணிகிட்டு இருப்பார். ரிலீஸ் அன்னைக்கு நான் ஒரு 2 மணி 3 மணி யுவராஜ் தூங்கலையான்னு கேட்டால், இல்லை சார் தியேட்டர் ஏதோ ஏதோ பண்ணிகிட்டு இருக்கேன்னு. ஸோ அந்த அளவுக்கு அவர் எல்லா வேலையும் விட்டு மற்ற படங்கள் மற்ற ஆர்டிஸ்ட்லாம் விட்டு நம்மளுக்காக போராடின மாதிரி இருந்துச்சு. அவங்க எப்போவுமே ஒவ்வொரு விஷயமும் நடக்கிற போது ஒரு டீசராக இருக்கட்டும், ட்ரெய்லராக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உங்ககிட்ட போய் சேரணும்னு மெனக்கட்டிருக்காரு. அண்ட் ட்விட்டரில் இருக்க எல்லாருமே, my friends, all of you all, நீங்கள் the support that you guys have given, thank you so very much. It goes a long way to influence a lot of things. நீங்கள் எல்லாருமே எங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பலமாக இருந்திருக்கீங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு அமையலன்னு, எனக்கு அமையணுமா அமையலன்னு எனக்கு அது தெரியல. எனக்கு வந்து என் பையன் வரும்போது இப்படி இருக்கணும், ஒரு ஓப்பனிங் இப்படி இருக்கணும், உங்களோட சப்போர்ட் இருக்கணும். அது வந்து நம்ம கேட்காம நீங்கள் பண்ணது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். Thank you very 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 much. Really touched and honoured.
எனக்கு நிறைய பேசணும், நிறைய சொல்லணும்னு தோணுது. பட் த்ருவ் வந்து ரொம்ப அழகாக எல்லார பற்றியும் பேசிட்டாரு, அதனால நான் அதை சொல்ல. But I want talk about இந்த படத்தோட ஒரு 5 முக்கியமான விஷயங்கள், முக்கியமான காரணங்கள், இந்த படத்தில் என்னை பாதித்த முக்கியமான விஷயங்கள். ஃபஸ்ட்டு சொல்லணுன்னா I want talk about Sandeep Vanga. Sandeep Vanga வந்து அமைச்ச கதை, அமைச்ச கதாபாத்திரம், இதுதான் நம்ம எல்லாருமே வந்து மூவ் பண்ணி வச்சிருக்கு. நீங்கள் வந்து ஹிந்தியில் பெரிய ஹிட்டாக இருக்குது, தெலுங்குல பெரிய ஹிட்டாக இருக்குது. கேட்டால் எந்த பாஷையிலையும் இந்த படத்தை வந்து சோலை மாற்றாமல் கரெக்டாக பண்ணால் இந்த படம் எல்லா பாஷையிலும் ஹிட் ஆகும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு கதையும் கதாபாத்திரம் உருவாக்குனதுக்கு thank you Sandeep. Love you for this. Really didn't have an opportunity to say this earlier. Thank you for creating such a wonderful script. அவரை மீட் பண்ணியிருக்கோம் ஷூட்டிங் நடக்கிற போது. It was really a good experience. Dhruv loved it, and I have to thank Sandeep, and that my first thanks is to him. ரெண்டாவது, அந்த மாதிரி ஒரு கதையை பார்த்துட்டு, ஒரு டப் ஸ்மாஷ் மட்டும் பார்த்துட்டு, டப் ஸ்மாஷில் துருவ் என்ன ஒரு என்னோட வயசு உனக்கு ஒரு 13 14 இருக்கும்ல, ரொம்ப கேவலமான ஒரு வயசு. அந்த டைமில் பண்ண ஒரு டப் ஸ்மாஷை பார்த்துட்டு, ஒரு சின்ன பொறி பார்த்து, இந்த மாதிரி ஒரு கனமான ஒரு கதாபாத்திரம், இந்த மாதிரி ஒரு இவ்வளோ கனமான ஒரு கதாபாத்திரம் படத்தை இவனால் தூக்கிட்டு போக முடியும், இவனால் நடிக்க முடியும் நினச்சி நம்பி எங்கள் வீட்டுக்கு வந்த முகேஷ் சாருக்கு மிகப்பெரிய நன்றி. இதை வந்து நமக்கு வந்து நான் வந்து யோசிக்கல, துருவ் வந்து இப்போ நடிக்கணும், இன்னும் எங்களுக்கு இன்னும் ஒரு 4-5 5 வருஷம் போட்டோம், ஜாலியாக இருக்கும். என் ஒய்ஃப் இன்னி ரிலீஸ்க்கு முன்னாடி வரைக்கும் சொல்லிச்சு, உனக்கு என்ன பிரச்சனை, இவ்வளோ யங்காக எதுக்கு அந்த மாதிரி ஒரு இது எப்பவுமே ஃபீல் பண்ணி, நானும் அதே மாதிரி தான் சரி ஒரு 5 இயர்ஸ் அவன் என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டோம். ஆனால் அது வந்து எங்கள் கதவை நாக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கதை இருக்குது, நீங்கள் பண்ணுறீங்க. நான் படம் பார்த்தோன்னே எனக்கு பயங்கர கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சு, துருவால் இது கண்டிப்பாக பண்ண முடியும். அண்ட் இந்த படத்தை வந்து நம்ம இந்த படம் டெஃபினட்டாக ஒரு நல்லா பண்ணணும்னா ஒரு ஷோர் ஷார்ட் விக்ட்ரி அமைன்னு நான் நினச்சேன். ஆனால் அந்த இது வந்து முகேஷ் சார் வந்து எங்ககிட்ட வந்து பேசினது, எங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தது, அத்தனை ஹீரோஸ் ஃப்ரீயாக பண்ணுறோன்னு சொல்லியும் எங்ககிட்ட வந்ததுக்கு Dhruv and I are always indebted to you sir. இன்றைக்கி வந்து அவர் ஏதோ ஒரு கோயிலில் உட்காந்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன், அவர் வரல, நிறைய பேர் வரல. இது வந்து ஒரு சடனாக நாங்கள் வந்து துருவ் வந்து நாளைக்கு ஊருக்கு போகிறான், நான் வந்து எனக்கு ஷூட்டிங் நாளைக்கு ஆரம்பிக்குது, நான் ஜஸ்ட் சார் ஓகே இன்றைக்கி வந்து let's meet everybody. So really sorry that அதில் பாதி பேர் வனிதா ஊருக்கு போயிட்டாங்க, பிரியா ஃபோட்டோ ஷூட் யாராலையும் வர முடியல, ரவி கே சந்திரன் அவர் இல்லை. ஸோ அது ஒரு thanks. இன்னொரு thanks வந்து ரவி கே சந்திரனுக்கு சொல்லணும். ஏன்னா இவர் வந்து முகேஷ் சார் வந்து ஒரு படம் அவரை வச்சு டைரக்ட் பண்ண போகிறாரு, டைரக்ஷனில் பண்ண போகிறாரு அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது என்னை கேட்டார், இந்த இது நான் சொன்னேன், அவரை மட்டும் நீங்கள் சினிமாட்டோகிராஃபியில் பிடிச்சி கொண்டு வந்தீங்கன்னா it be a really big boost for a film, வேற ஒரு களத்தை கொண்டு போகும், ஒரு குவாலிட்டி கிடைக்கும்னு. ரவி thank you. நீங்கள் வந்து இந்த படத்தில் வந்து நீங்கள் கொடுத்த அந்த எஸ்தட்டிக் சென்ஸ், நீங்கள் கொடுத்த ஐடியாஸ், நீங்கள் கொடுத்த சப்போர்ட், எல்லாமே வந்து எங்கள் படத்துக்கு ஒரு பெரிய பலமாக அமைஞ்சதுக்கு நன்றி ரவி. அண்ட் அவ்வளோ எனக்கு என்ன பிடிச்ச விஷயம்னா, அவர் வந்து எப்போவுமே விளையாடுவார் கேமராவோட. ஆனால் இந்த படத்துக்கு அதை பண்ணக்கூடாது, கதையோடையே போகணும்னு சொல்லிட்டு அடக்கி நிதானமாக ரொம்ப ரொம்ப ஏதாவது ஒரு இடத்துல தான் ஒரு சில்வெட் ஷாட் அந்த மாதிரி பண்ணியிருப்பார். போர்ச்சுகல் சாங்கில் கொஞ்சம் விளையாண்டுருப்பார், இல்லைன்னா இந்த கதைக்காக பண்ணார். A big thanks to. அடுத்தது இந்த படத்தோட ஒரு மிகப்பெரிய பலம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அன்பு. அன்பு வந்து நான் இந்த கேரக்டர் பண்ணுற போதே நான் அவங்ககிட்ட சொன்னேன், டெய்லி சொல்லியிருந்தேன் நல்லா பண்ணுறா. துருவ எவ்வளோ டார்ச்சர் பண்ணனோ நான் எல்லாருமே டார்ச்சர் பண்ணேன், அன்பு வந்து பயங்கரமாக டார்ச்சர் பண்ணேன். நீ வந்து இந்த படம், ஏன்னா எனக்கு வந்து எல்லா கேரக்டர்ஸுமே வந்து இந்த படத்தில் நல்லா அமைஞ்ச எல்லாமே நல்ல கேரக்டர்ஸ். பட் அதில் வந்து முக்கியமான கேரக்டர் இந்த படத்தை துருவோட கொண்டு போகிற ஒரு கேரக்டர் வந்து ராகுல் பண்ண கேரக்டர் ரொம்ப அருமையாக பண்ணார். ஸோ எனக்கு அந்த கேரக்டர் மட்டும்தான் பயமாகவே இருந்துச்சு, இவர் யாரை போடலான்ட்டு. ஸோ அன்பு பார்த்த உடனே அவர் கேரக்டர் மாதிரிலாம் செட் ஆகிட்டாரு, நடிப்பு கொஞ்சம் நல்லா பண்ணுறாரு இது அதுன்ட்டு. பட் எனக்கு வந்து அந்த அளவுக்கு வரணும், ஏன்னா கம்பேர் பண்ணுவாங்க டெஃபினட்டாக. ஸோ அவனை விடவே இல்லை. ஆனால் நான் எப்போவுமே டெய்லி அவங்ககிட்ட சொன்ன வார்த்தை, இந்த படத்துக்கு அப்புறம் நீ பாடுறா, இப்போ நான் ஏதோ சொல்கிறேன்னு நினைக்கிறேன், இந்த படத்துக்கு அப்புறம் அவருக்கு ரொம்ப நல்ல பேர் வரும், நிறைய படம் வரும் ஏதாதுன்ட்டு. அதனால் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் உங்களெல்லாம் ப்ரூஃபாக வச்சுக்கிட்டு அவனுக்கு வர படங்கள் எல்லாத்துலேயுமே ஒரு 10% எனக்கு கொடுப்பான்னு நான் நம்புகிறேன். கொடுப்பியாடா? நான் பிளாக் ஷீப்பில் பண்ணுற மாதிரி அப்படியே நீங்கள்லாம் அதுக்கு சாட்சி. அவன் கொடுக்க மாட்டான், அவனை பார்த்தாலே தெரியுது ஃப்ராடு பையன். ரொம்ப பாவம். நான் நிறையா தடவை அவனை துருவ அரைகிற ஷாட்டு மெதுவாக தட்டிகிட்டு இருப்பான். நான் அந்த ட்ரக் சீனில் நான் சொன்னேன், டேய் நல்லா அறடா. ஐயோ சார், நான் சொன்னேன் நல்லா அறடா, நல்லா அரைய போறியா இல்லையான்னு சொன்னா நல்லா அரைஞ்சிட்டான், ஆனால் ஏதோ சொதப்பிட்டான். அப்புறம் சொல்லிட்டு பாரு, இன்னும் ஒரே டேக் தான், இந்த டேக்கில் நீ நல்லா அரைவ, இதுக்கப்புறம் நீ அரைஞ்சி திருப்பி ரீடேக் எடுத்தீங்கன்னா நான் ஒன்று அரைவேன், என் மகன் அவ்வளோதான், எனக்கு 2 டேக் தான் போட முடியும். அந்த டேக் எப்படியோ சமாளிச்சிட்டான். But it was jolly. But Dhanush, I mean Anbu பற்றி இங்கே எங்கே சொன்னேன்னா, Anbu is not the strength I'm talking about. I'm saying அன்புவோட dialogues படத்தில் வந்து நீங்கள் எல்லாம் சிரிச்சதுக்கு முக்கிய காரணம் இந்த டயலாக்ஸ் வந்து ராஜசேகர் உட்கார்ந்து எழுதினா நானும் அவர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன். பட் நான் இந்த காமெடி சீக்வன்சஸ், அன்போட சீக்வன்ஸ்க்கு மட்டும் வினோத் மாரின்னு அவர் ஒரு நடிகர், அவர் ஒரு காமெடி ரைட்டர், உங்களுக்கு தெரியும், ஸ்கெட்சில் என் கூட நடிச்சிருக்காரு. உட்காந்து நான் கேட்ட உடனே ஒரு 2-3 நாள் வந்து உட்காந்து எழுதி அவனோட டைலாக்ஸ் மட்டும் அவரை தனியாக வச்சு எழுத வச்சேன். ஸோ அந்த தியேட்டரில் கிடைக்கிற ஒவ்வொரு சிரிப்பும் ஒவ்வொரு கைத்தட்டலும் அன்பு கிடைக்கிறது எல்லாமே Anbu. I think you have to say thanks to Vinod Mari. Thank you Vinod. அற்புதமான காமெடி, ரொம்ப க்யூட்டாக, ரொம்ப நான் விட சொன்னேன், நீ வந்து சீனை மாற்றக்கூடாது, டைலாக் மாற்றக்கூடாது, உன் ஸ்டைலில் நீ எப்படி சொல்ல சிரிக்க வைக்கணும் ஆனால் அப்படின்னு சொன்னேன். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி அன்பு கேரக்டர் வந்து தெலுங்குல விட இங்கே வந்து காமெடி நிறையா இருக்கும். இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் நாங்கள் பண்ணியிருக்கோம் தெலுங்குல ஹிந்தியில் இல்லாத விஷயங்கள். லைக் பிகினிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த சீக்குள்ளே அந்த போகிறது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெட் மேலே படுத்துட்டு இருப்பாங்க, அது வேற எங்கேயோ ஒரு மாதிரி ஐகானிக்காக ஆனால் ஒரு ரொம்ப ஃபேண்டஸியாக இருக்கும். ஆனால் நாங்கள் பண்ணது வந்து ஒரு கதையோடயே போவோம். எண்டில் அந்த இருக்கிற விஷயம், அந்த பாட்டி பேசுகிற விஷயம்லாம் ஆக்சுவலாக அந்த தெலுங்குல கிடையாது.
அது வந்து ரவியோட பையன் அந்த மாதிரி பண்ணுவாராம். அவர் வாட்ச்லாம் எடுத்து வச்சுக்குவாராம். அப்புறம் இதுதான் வேணும்னு அடம் பிடிப்பாராம். ஸோ அது வந்து எனக்கு அந்த கேரக்டரோட ஒத்து போச்சு. ஸோ அந்த டைலாக்ஸ்லாம் மாற்றி, அதே மாதிரி பனிட்டா வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் மிசாஜினி இது அதுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க தெலுங்குல. பட் நமக்கு ஏன் ஒர்க் அவுட் ஆகுதுன்னா, அவங்க வந்து பிகினிங்லேருந்து அவங்களுக்கும் ஒரு சின்ன ஒரு ஆசை இருக்குன்னு அதை கொஞ்சம் நாங்கள் காமிச்சோம் பிகினிங்லேருந்தே அந்த இது பண்ணுது. So all this we did little little changes. So எனக்கு கடைசியாக thanks சொல்கிறது அப்படி சே ஃபார் my fans. எனக்கு வந்து இந்த படம் வந்து படம் வரத்துக்கு முன்னாடியிலேருந்தே ஒரு எதிர்பார்ப்பு பண்ணி அல்ல அந்த ஒரு கிரேஸ், என்னோட படத்தை விட ஒரு ஜாஸ்தியான கிரேஸ் என் பையனுக்காக நீங்கள் பண்ணது வந்து மிக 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 பெரிய ஒரு பலம். இன்னைக்கு அந்த ஸ்க்ரீனில் போட்டது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அது பார்க்கும்போது அது வந்து சிரிக்கிறதா, ஃபீல் பண்ணுறதா, இல்லை ஷாக் ஆகிறதா, எனக்கு என்ன ஃபீல் பண்ணுறது தெரியல. அது வந்து அந்த ஃபேன்ஸ்ன்றது வந்து ஒரு விஷயம் எல்லா நடிகருக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம்னு இதை பார்க்கும்போது மீண்டும் மீண்டும் எனக்கு அது வந்து எனக்கு உண்டாக்குது. So this is the thing. இவங்களுக்கெல்லாம் thanks சொன்னது. பட் இது இல்லாமல் எனக்கு வந்து முகேஷ் சார் ஒரு ஃபுல் ஃப்ரீடம் பிகினிங்லேருந்தே இதுதான் வேணும், இந்த டைரக்டர் தான் வேணும், இந்த டீம் தான் வேணும் அப்படின்னு சொல்கிற போது எனக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்தாரு. I have to thank him for that. And இதில் வந்து நமக்கு வந்து புதுசாக நிறைய பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு தோணுச்சு. அந்த வகையில் கிரி, நாங்கள் இந்த படத்தில் பண்ண மிகப்பெரிய விஷயம், மிகப்பெரிய ஒரு பங்குனா டெஃபினட்டாக அது கிரி அண்ட் ஷௌரியா. கிரி இந்த படத்தில் இல்லைன்னா இந்த படம் இந்த படமாக இருக்காது. நம்ம என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம் இந்த படத்தை, இது இன்னும் ஸ்டைல் ஆக்கியிருக்கலாம், இன்னும் செலவு பண்ணியிருக்கலாம், என்ன வேணால் பண்ணியிருக்கலாம். ஆனால் ரொம்ப தெளிவாக இந்த சோல் வேணும், அர்ஜுன் ரெட்டி தான் வேணும்னு நினச்சிட்டு நான் சொல்லியிருந்தோம். ஏதாவது அசிஸ்டன்ட் டைரக்டர் கிடைப்பான்னு பார்த்தா கிரி is a co director. அவர் வந்து மகாநட்டி பண்ணியிருக்காரு, அர்ஜுன் ரெட்டி நம்ம கோ டைரக்டராக இருந்திருக்காரு. அவர் வந்தபோது ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு ஷாட்டும் அவர்கிட்ட பேசாமல் நாங்கள் எதுவுமே பண்ணதே இல்லை. இதுதான், இவ்வளோதான், இதான் மீட்டர், இவ்வளோதான் அழுகணும், இதுக்கு மேலே அழுகக்கூடாது, இது கம்மியாக அழுகக்கூடாது, இந்த இடத்துல கோவமாக தான் இருக்கணும். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல வரைக்கும் எல்லா விஷயங்களுமே வந்து he so hard working. அதில் உட்காந்து அவர் கைட் பண்ணி எங்களை அந்த ட்ராக்ல வச்சதுக்கு Giri, thanks a lot for if this film is what it is today, it is because of you. And அவரோட நண்பர் அர்ச்சனா சொன்ன மாதிரி உருவமும் உடலும் அண்ட் எண்ணமும் what ever, ரெண்டு பேரும் சேர்ந்து எங்களை காலி பண்ணிடுவாங்க. சின்ன சின்ன விஷயம் நான் வந்து ஆக்சுவலி சொல்லுவேன், இந்த இடத்துல பனிட்டா அப்படி கீழே பார்த்துட்டு மேலே பார்க்கணும், அதுக்குள்ளே ரெண்டு பேரும் கார்னர் போயிட்டு அது లేదు కాదు కాదు దీని కింద చూసి తర్వాత పైన చూసి కాదు కింద చూసినప్పుడు కరెక్ట్గా ఒక్క సెకండ్ అంటే బెటర్ కదా, ఎందుకు 2 సెకండ్, అవును కరెక్ట్, then it's no no this சொல்லிட்டு அவ்வளோ நேரம் அந்த ஒரு சின்ன, சத்தியமாக நம்ம ஏடிஸ் எல்லாருக்குமே தெரியும் இதுதான் உண்மை. ஒவ்வொரு சின்ன விஷயம்னா பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்க. அது வந்து அவ்வளோ ஹார்ட் ஒர்க்கிங், எப்போவுமே இந்த படத்தை பற்றி சிந்திச்சு what yeah that is so like even சிந்திச்சு அந்த ஒரு ரொம்ப அடமெண்ட்டாக ரொம்ப இதாக பண்ணி எங்களை வந்து எங்கேயாவது நம்ம அப்படியே போயிடும்ல. லைக் ரவி திடீர்னு இல்லை இப்படி இல்லை sir please sir please sir please sir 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 இதான் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். இவர் வந்து no sir actually it's like அப்படின்னு ரெண்டு பேரும் ஒரு லாரல் அண்ட் ஹார்டி மாதிரி வந்து எங்களை காலி பண்ணி, சரிடாப்பா சரி சரி விடுங்கப்பா விடுங்கப்பா கீழே பார்க்கணும் அவ்வளோதானே பார்த்தாச்சு விட்டுருப்பா காசு சார் அது ஏன்ட்டு அர்ஜுன் ரெட்டிலோ அது தெரியும் பாப்பா கீழே பார்க்குறா ஓகேவா ஓகே டன். ஸோ அந்த மாதிரி. And thanks Giri, it's like it was lovely working with you. நீங்கள் வந்து மிகப்பெரிய படங்கள் செய்ய போகிறீங்க. You gonna become one of the biggest directors. Congratulations already for your hard work. I think that's what should happen to you. And Shaurya, நீங்கள் he's not just a co-director, he's more than that, he's a friend. நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மேடையில் ஷௌரியா இல்லாமல் என்னால் யாரோடையும் கனெக்ட் பண்ணியிருக்க முடியாது. So very hard working, so very committed. So Dhruv சொன்ன மாதிரி அதுக்குள்ளேயே ரெண்டு பேரும் இருந்தாங்க. ரொம்ப நன்றி போது. ஐ மீன் இது இங்கெல்லாம் பண்ணியிருக்க முடியாது. And Ravi of course, and Radhan music. எனக்கு வந்து நம்ம தமிழ் பையன் தெலுங்குல வந்து பாப்புலர் ஆகிட்டு தமிழில் வந்து அவர் பண்ண படங்கள் நான் எப்பவுமே அவர்கிட்ட சொல்லுவேன், ரதான் நீங்கள் பாருங்கள் இந்த படத்துக்கு அப்புறம் நான் உங்களை பண்ணி நான் வந்து செஞ்சு காட்டுறேன். நீங்கள் ஒரு மியூசிக் டைரக்டர், நீங்கள் வந்து தமிழில் வந்து நீங்கள் வந்து ஒரு பெரிய ஸ்டார் ஆக போகிறீங்கன்னு சொன்னேன். மியூசிக் வந்து it's picked up, it's done. நம்ம வந்து இப்போ படம் ஹிட் ஆன பிறகு I'm sure that it will reach more audiences. And thank you Radhan. நீங்கள் பண்ண அவர் பண்ண அதே ட்ராக்ஸு அதே எதுவுமே மாற்றல, ஒரு சின்ன விஷயம் தான் இங்கே மாற்றிருக்கோம். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆர்ஆர், ரொம்ப பிடிச்ச சாங்ஸ், அதே சாங்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். I love the music, which is பிகினிங்லேருந்தே எல்லாருக்கிட்டையும் சொன்னது, ப்ரொடியூசர் சொன்னது, எனக்கு ரதான் இந்த மியூசிக் டைரக்டராக இருக்கணும். அதே மாதிரி ரதானோட ரேமியும் சேர்ந்து ரீ ரெக்கார்டிங் இது அதெல்லாம் அவரும் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அவரோட குரல் தான் அந்த ஓ பிரியத்தமால வரும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சவுண்டு, ரொம்ப அதில் ஒரு பெயின், ஒரு வேதனை இருக்கும். அவரும் இந்த படத்தில் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. நான் அவரை மீட் பண்ண இது சான்ஸ் கிடைச்சதில்ல. Thank you Rami, thank you Radhan for all the beautiful work. Art director எல்லாருமே, ஏகா, I mean the whole team has done a great job. எனக்கு இவங்க இல்லாமல் என்னோட பர்சனல் ஃபேவரட்ஸ் my Aedes, Dhruv எல்லாமே சொல்லிட்டேன் ஏற்கனவே. எல்லாருமே உயிரை கொடுத்து வேலை செஞ்சுருக்காங்க. Whether it's Bhargavi, Karan, Venkatesh, Vinod, Stanley, Shara, எல்லாருமே இந்த படத்தில் வந்து அவங்க படம், அவங்களோட ஃபர்ஸ்ட் படம் துருவ் சொன்ன மாதிரி. பட் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், இன்னைக்கு வரைக்கும் ஸ்டான்லி ஷரா வந்து வேலை செஞ்சுருக்காங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் ஸ்டான்லி வேலை செஞ்சுட்ருக்காரு. போன ஸ்டேஜில் வந்து நான் வந்து கொஞ்சம் கிண்டல் பண்ணி வேலையை செய்யாத ஆளுன்னு சொல்லிட்டேன். ரொம்ப வருத்தப்பட்டார். கொஞ்சம் முடியெல்லாம் லாஸ் ஆச்சு. கொஞ்சம் முடியும், கொஞ்சம் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸை லூஸ் பண்ணிட்டாரு. ரொம்ப வருத்தத்தோடு வந்து சொன்னார், என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க, அம்மா இப்படி கேட்டாங்க அப்படி இப்படின்னு. நான் சொன்னேன், ஸ்டான்லி நான் ஜோக் தானே சொன்னேன். இல்லை சார் நான் வேலை செய்யலைன்னு நீங்கள் சொல்லிட்டீங்களே சார், ரொம்ப வருத்தப்பட்டார். ஸ்டான்லி நீங்கள் தான் வேலை செஞ்சுட்டு இன்னைக்கு வரைக்கும் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. அண்ட் ஒவ்வொரு ஷோவில் நடக்கிற விஷயங்கள் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருக்கிறது, like I think the ADs, hats off to you guys, the hard work you put in, thank you so very much. And என்னோட ஆக்டிங் டீம், வெதர் it's பனிட்டாவாக இருக்கட்டும், பிரியாவாக இருக்கட்டும், அன்புவாக இருக்கட்டும், தனுஷா இருக்கட்டும், the friends, Raja sir, Leela Samson, எல்லாருமே வந்து இந்த படத்தில் வந்து உயிரை கொடுத்து நடிச்சிருக்காங்க. And I think that's about it. I just want say thanks to everybody here. And என் பையனை பற்றி நான் சொல்ல விரும்பல. என் பையனை பற்றி நீங்கள் எல்லாரும் சொல்லிட்டு சொல்லணுமாடா? நல்ல பையன், சொல்கிறது நான் சொல்கிற பேச்சு கேட்பான், நேரத்துக்கு தூங்குவான், <clears throat> தம்மெல்லாம் அடிக்கவே மாட்டான். அண்ட் வேறு ஏதாவது சொல்லணுமா? போதுமா? ரொம்ப பெருமையாக இருக்குது. இது இந்த மாதிரி ஒரு லான்ச் ஒரு மகனுக்கு கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். It's such a beautiful launch and beautiful support that you given. ரொம்ப ரொம்ப நன்றி. இது வந்து நான் விட்டா பேசிக்கிட்டே போவேன், அப்புறம் நீங்கள் சாப்பிட முடியாது. So I'm just leaving. Thank you everybody. And முக்கியமாக Mukesh sir, thank you once again. நன்றி, thank you very much.